தமிழ்நாட்டுல நடைபெறுது. இதற்கு முன்னாடி அண்ணா பல்கலைக்கழகமா இருக்கட்டும், இப்போ இந்த பலாத்காரம், தொடர்ந்து இந்த மாதிரியான சம்பவங்கள் தமிழ்நாட்டுல அரங்கேறி வருது. இதற்கு ஒரு தக்க தண்டனை, தக்க தீர்வு முதலமைச்சர் சைட்ல இருந்து வந்ததா அப்படின்னா இப்போ ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு. ஏன்னா அண்ணா பல்கலைக்கழகத்திலேயே வந்து இப்ப யார் அந்த சார் அப்படின்றது இன்னுமே பெரிய கேள்விக்குறியா இருக்கு.
இந்த கோவை கூட்டு பாலியல் வன்கொடுமையை வந்து கேள்விப்படும் போதே நம்ம நெஞ்செல்லாம் கொதிக்குது. இவ்வளவு நவீன வசதிகள் வந்துவிட்ட காலகட்டத்திலையும் இவ்வளவு தொழில்நுட்ப ரீதியாக நம்ம வளர்ச்சி அடைஞ்சிட்டோம். நம்ம தப்பு பண்ணா கண்டுபிடிச்சிருவாங்க, நம்ம தப்பு பண்ணக்கூடாது, காவல்துறை தரப்புல ரொம்ப தீவிரமா கண்காணிப்பாங்க. அரசாங்கம் கூட அண்மையில வந்து பாத்தீங்கன்னா மரண தண்டனை வரைக்கும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சில சட்டத்திருத்தங்களை மேற்கொண்டிருக்கிறாங்க. பதினோரு மணிக்கு ஒரு விமான நிலையத்துக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு இடம் அப்படின்னா அது எப்படிப்பட்ட ஒரு இடமா இருக்கும்? பேருந்து நிறுத்தம், காவல் நிலையம், அப்புறம் ரயில் நிலையம், அதுக்கப்புறம் வந்து இது போன்ற விமான நிலையம், பள்ளி கல்லூரி வளாகங்கள், கல்வி நிலையங்கள், இந்த ஐந்து இடங்கள்லையும் எப்போதுமே இருபத்தி நான்கு மணி நேரமும் சிசிடிவி காட்சிகள் இருக்கணுமா இல்லையா? இருபத்தி நாலு மணி நேரமும் எப்போதுமே காவல்துறையினுடைய பார்வை அல்லது கண்காணிப்பு அல்லது பாதுகாப்பு இது மூலம் இருக்கணுமா இல்லையா? யாருக்கு எங்கேயும் வந்து பெரிய சிக்கல்கள்லாம் வராத மாதிரி எப்படி அரசு வந்து ஒடுக்கலாம்?
தன்னுடைய குடும்பத்தை பாதுகாத்தா போதும் அப்படின்ற ஒரு நிலையில தான் வந்து கவர்மெண்ட் இருக்கிறாங்க. கண்டிப்பா இதற்கு மூல காரணமே போதைப் பொருள் அப்படின்றது ஒவ்வொரு, அதாவது ஒரு சின்ன பிளேட்டை போய் கேட்டாலே சொல்லும். அந்த நிலை தான் இப்ப தமிழ்நாட்டுல இருக்கு. இதை ஏன் வந்து தமிழ்நாடு அரசு வந்து ஒப்புக்கொள்ள மாட்டேங்குது அப்படின்றதுதான் ஆதங்கமா இருக்கு.
ஒரு நானூறு சம்திங் கோடி வந்து டாஸ்மாக் கட்டோட வருமானம் இருந்ததா தகவல். ஒரு நானூறு சம்திங். இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல எழுநூத்தி ஐம்பது கோடி. எது தீபாவளி ரிலேட்டடா ரெண்டு மூணு நாள்ல மட்டுமே தமிழ்நாடு முழுக்க.
கண்டிப்பா இப்ப இந்த செங்கோட்டையன் பிரச்சனை வந்தப்ப கூட இவ கே என் நேருவோடைய ஊழல் வழக்கையே மூடிட்டாங்களே சார்.
நினைச்சு பாருங்க, துட்டு கொடுத்து வேலை வாங்கியிருக்கானுங்க. துட்டு கொடுத்து முப்பது லட்ச ரூபா காசை கொடுத்து வேலை வாங்கியிருக்க. என்ன இப்போ நான் உதாரணத்துக்கு எடுத்துக்கோங்க, நான் அந்த எக்ஸாம் எழுதுறேன், எனக்கு வயசு தான் முதிர்ச்சி ஆக போகுது, அவ்வளோ முப்பத்தஞ்சு வயசு நான் தாண்ட போறேன்னு வச்சுக்கோங்க, உதாரணத்துக்கு சொல்றேன். எனக்கு அடுத்த வருஷம் எக்ஸாம் எழுத முடியாது, கஷ்டப்பட்டு நான் படிக்கிறேன், என்னை ரிஜெக்ட் பண்ணி தான் நான் என்ன பண்ணுவேன்?
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது ஜேர்னலிஸ்ட் அருண்மொழிவர்மன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சார், இப்ப பாத்தீங்க அப்படின்னா கோவையில நேற்று கூட்டு பாலியல் வன்கொடுமை, அதாவது வட மாநிலத்துல எப்படி நடைபெறுமோ அதே மாதிரி தமிழ்நாட்டுல நடைபெறுது. இதற்கு முன்னாடி அண்ணா பல்கலைக்கழகமா இருக்கட்டும், இப்போ இந்த பலாத்காரம், தொடர்ந்து இந்த மாதிரியான சம்பவங்கள் தமிழ்நாட்டுல அரங்கேறி வருது. இதற்கு ஒரு தக்க தண்டனை, தக்க தீர்வு முதலமைச்சர் சைட்ல இருந்து வந்ததா அப்படின்னா இப்போ ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு. ஏன்னா அண்ணா பல்கலைக்கழகத்திலேயே வந்து இப்ப யார் அந்த சார் அப்படின்றது இன்னுமே பெரிய கேள்விக்குறியா இருக்கு. இதற்கு என்ன பதில் சொல்வாருன்னு நீங்க நினைக்கிறீங்க சார் முதல்வர்?
இந்த கோவை கூட்டு பாலியல் வன்கொடுமையை வந்து கேள்விப்படும் போதே நம்ம நெஞ்செல்லாம் கொதிக்குது.
இவ்வளவு நவீன வசதிகள் வந்துவிட்ட காலகட்டத்திலையும் இவ்வளவு தொழில்நுட்ப ரீதியாக நம்ம வளர்ச்சி அடைஞ்சிட்டோம், நம்ம தப்பு பண்ணால் கண்டுபிடிச்சிருவாங்க, நம்ம தப்பு பண்ணக்கூடாது, காவல்துறை தரப்புல ரொம்ப தீவிரமாக கண்காணிப்பாங்க, அரசாங்கம் கூட அண்மையில் வந்து பார்த்தீங்கன்னா மரண தண்டனை வரைக்கும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சில சட்டத்திருத்தங்களை மேற்கொண்டிருக்கிறாங்க. இதெல்லாம் நடந்திருக்குதே அப்படிங்கிற எந்த விதமான அச்சமும் நடுக்கமும் எதுவுமே இல்லாம ஒரு போதை கும்பல், ஒரு திருட்டு கும்பல், ஒரு ரவுடி கும்பல், ஒரு மூணு பேர் சேர்ந்துக்கிட்டு ஒரு ஆணும் பெண்ணும் ஒரு பதினோரு மணி அளவில் கோவை விமான நிலையத்துக்கு முன்னாடி பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்ச பொழுது அங்கே போய் அந்த ஆண் நண்பரை அடிச்சு அந்த பிள்ளைய கண்டுத்து கூட்டிட்டு போய் அந்த பிள்ளைய வந்து வன்புணர்வு செஞ்சு அவங்கள வேற எங்கேயோ தூக்கி கடாசி வீசிட்டு போயிருக்கிறானுங்க. விடியற் காலை, இன்றைக்கு விடியற் காலை நாலு மணிக்கு அந்த ஆண் நண்பரை தான் காவல்துறைக்கு போய் தகவலை கொடுத்து அந்த பிள்ளையை மீட்டு நீங்க மருத்துவமனை அனுமதிச்சிருக்கு, இன்னைக்கு அவங்க சிகிச்சை பெற்றுக்கிட்டு இருக்காங்க. இந்த கோர நிகழ்வு, கோர சம்பவம் வந்து நடந்த அந்த மூணு பேர் யாருன்னு கண்டுபிடிக்க தனிப்படை அமைச்சிருக்கிறதா சொல்றாங்க அரசாங்கம். அதெல்லாம் ஒரு பக்கம் அமைக்கட்டும். இப்ப நாம என்ன கேள்வியை கேட்க விரும்புறோம் அப்படின்னா, அந்த பெண்ணு வந்து மதுரையை சேர்ந்த பெண்ணு இப்ப கோயம்புத்தூர் தங்கி படிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ சில பேர் வருவான், அவனுக்கு நம்ம முன்ன டிஸ்கிளைமர் போட்டுருவோம். ஏன்னா போன முறையும் இதே போல அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தின் போது ஊடகங்களில் அமர்ந்து பேசி கொண்டிருந்த திமுகவோட சில ஆதரவாளர்கள் பதினோரு மணிக்கு என்னங்க யூனிவர்சிட்டி வளாகத்துல பேச்சுன்னு கொச்சையாக கேவலமா விக்டிமை போய் பலி கொடுக்கிற அளவுக்கு விக்டிமுக்கு எதிராக பேசக்கூடிய ஒரு மனோபாவத்தை திகழ்ந்துகிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் மண்டையிலேயே கொட்டு வச்சு இதற்கு மேல அப்பெல்லாம் வாயை திறந்து பேசுனீங்கன்னா உங்கள் மேல நடவடிக்கை எடுக்கப்படும்ன்றதை நம்ம முன்னாடி சொல்லிடுவோம். இப்போ பதினோரு மணிக்கு ஒரு விமான நிலையத்துக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு இடம் அப்படின்னா அது எப்படிப்பட்ட ஒரு இடமா இருக்கும்? பேருந்து நிறுத்தம், காவல் நிலையம், அப்புறம் ரயில் நிலையம், அதுக்கப்புறம் வந்து இது போன்ற விமான நிலையம், பள்ளி கல்லூரி வளாகங்கள், கல்வி நிலையங்கள், இந்த ஐந்து இடங்கள்லையும் எப்போதுமே இருபத்தி நான்கு மணி நேரமும் சிசிடிவி காட்சிகள் இருக்கணுமா இல்லையா? இருபத்தி நாலு மணி நேரமும் எப்போதுமே காவல்துறையினுடைய பார்வை அல்லது கண்காணிப்பு அல்லது பாதுகாப்பு இது மூணும் இருக்கணுமா இல்லையா? அப்போ இருக்க வேண்டிய இடத்துல ஒருவேளை அங்க காவல்துறை ரொம்ப கவனமா இருந்திருந்தாங்கன்னா இது போன்ற திருடர்களையும் இது போன்ற ரவுடி சமூக விரோத கும்பல்களையும் உள்ள அலோவ் பண்ணிருக்க முடியுமாங்கிற கேள்வியை எனக்கு இயல்பா எழுகிறது. நான் இன்னும் டீப்பான டிஸ்கஷனுக்குள்ள போகல, வழக்கு என்னன்னு பார்க்கல, இடத்தெல்லாம் நான் பார்க்கல. ஆனால் நமக்கு தோன்றக்கூடிய விஷயம் என்னன்னா, ஒருவேளை பாதுகாப்பு ஒழுங்கா கொடுத்துருக்கலாமோ, அங்க ஒரு ஆள் இருந்தாங்கன்னா யாரோ மூணு பேர் போய் ஒரு ஒரு ஆணை அடிச்சு ஒரு பிள்ளைய தூக்கிட்டு போற அளவுக்கு அங்க ஒரு ஏர்போர்ட் இருக்குதா? ஏர்போர்ட்னா என்னம்மா, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் அங்க வந்து ஆட்கள் இருந்துகிட்டே இருப்பாங்க. அது ஒரு செயல்படாத ஏர்போர்ட் இருந்தா கூட அங்க ஆட்கள் இருந்துகிட்டே இருப்பாங்க.
அப்படியான ஒரு இடத்துல நடந்திருக்கிறதுங்கிறது நம்முடைய இப்ப நம்ம இருக்கிறது ஒரு அண்ணா நகர்ல அண்ணா நகர்ல இருக்கும், அண்ணா சாலையில இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். நீங்க பக்கத்துல ரெண்டு மூணு தெரு தள்ளி போங்களேன், உடனே அங்க ஒரு பேனர் இருக்கும், தமிழ்நாட்டை தலைகுனிய விட மாட்டேன். ரெண்டு தெரு தள்ளி போங்க, திருப்பி ஒரு பேனர் இருக்கும், தமிழ்நாட்டை தலைகுனிய விட மாட்டேன். தமிழ்நாடு தலைகுனிந்து இருக்கிறது, சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கிறதுங்கிறதுக்கு மற்றும் ஒரு உதாரணம் இது. மற்றும் ஒரு உதாரணம், அறப்போர் இயக்கத்தின் சார்பா என்ன கேட்டாங்க? எங்க கல்குவாரி அமைச்சு இயற்கை வளங்களை கனிம வளங்களை சுரண்டி மக்களுக்கு எதிராக தொடர்ச்சியான போக்கை சமூக விரோத கும்பல் அரங்கேற்றி கொண்டிருக்கிறது, அதை அம்பலப்படுத்துவதற்கான வேலையை நாங்க பார்க்கிறோம்னு ஒரு இடத்துல போய் கூட்டம் போட்டா அங்க போய் பி சி எல் சுரேஷ் தோழர் மேல வந்து சேரை தூக்கி நாக்களை தூக்கி வீசுறாமா ஒரு சமூக விரோதி, ஒரு ரவுடி பைய. ஏன் உங்களுக்கு தெரியாது எவ்வளவு சென்சிட்டிவான ஒரு பிரச்சனைன்னு? அப்போ சென்சிட்டிவான பிரச்சனைக்கு ஒரு அறப்போர் இயக்கம்ன்ற ஒரு மக்கள் சார்ந்த இயக்கம் இயங்கிட்டு இருக்குன்னா அங்க வாயிற்காவலர்கள் இருக்க வேண்டாம், இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் இருக்க வேண்டாம், ஒரு நூறு பேர் அங்க போட்டிருக்க வேண்டாம். சமூக விரோதி, திருட்டு பைய, மொள்ளமாரி பைய, ரவுடி பைய, இந்த ஆளுங்கட்சி கிட்ட காசு வாங்கிட்டு இருக்கிற கூலிப்படை இவங்கெல்லாம் வரும் உங்களுக்கு தெரிய வேண்டாம். அப்ப நீங்க என்ன பண்ணிருக்கணும்? போய் தடுத்து நிப்பாட்டி இருக்கணும். அவன் மண்டையில போய் சேரால் அடிக்கிறதுக்கு நீ வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருப்பியா? யார் மேல கை வைக்கிறீங்க? யார் மேல கை வைக்கிறீங்க? அப்ப என்ன நடக்குது? பாமகவோட ஒரு நிர்வாகி ஒருத்தர் காவல் நிலையத்துக்குள்ள கையெழுத்து போட போறாரு. அவரை கஞ்சா மதுரை வந்து ஒருத்தர் கழுத்தறுத்து கொலை பண்ண பாக்குறான் காவல்துறைக்குள்ள. ஏங்க பள்ளி வளாகம், கல்லூரி வளாகம், காவல்துறை, அப்புறம் வந்து நீதிமன்ற வளாகம், இன்னைக்கு வந்து விமான நிலையத்தினுடைய வளாகம். அப்ப இப்படி தொடர்ச்சியா பார்த்தோம்னா நீங்க கேட்கிற மாதிரி பாலியல் வன்கொடுமை சம்பவங்கிறது ஒரு பக்கம், நீங்க தனியா அது ஒரு தனி செக்டரு. சட்டம் ஒழுங்கு எங்க இருக்கு? சட்டம் ஒழுங்கு அப்படிங்கிறதுனா என்ன? நேர்த்தியா நீதியா தப்பு பண்ண துணியக்கூடிய எண்ணமே யாருக்கும் வரக்கூடாதுங்கிற மாதிரி நீங்க சட்டங்கள் நிறைவேற்றணும். சட்டங்கள் நிறைவேற்றினா மட்டும் போதும் அரசாங்கம் நினைக்குது. ஆனா அது மட்டும் போதாது,
சட்டத்தை கடைபிடிக்கிறாங்களா அப்படின்ற ஒரு பெரிய கேள்வி.
பார்க்கணும். இன்னொன்னு, மக்களை கற்பிக்கிற வேலை உங்களுடையது. சட்டம் போட்டேன், மரண நெருக்க கொடுப்பேன்னு சொல்லிட்டேன், யாரும் திருந்தலாங்க, நான் என்னங்க பண்ணணும்? கை கழுவ கூடாது சார். ஆணவ கொலைக்கு எதிராக தனிச்சட்டம் ஏன் கேட்கிறோம்? சட்ட பாதுகாப்பு தேவை முதல்ல, சாதி மறுப்பு திருமணம் பண்ணாங்கன்னா. இரண்டாவது, சாதி மறுப்பு சிந்தனையை ஊக்குவிக்கணுங்க. சயின்டிபிக் டெம்பர்மெண்ட்டை இம்ப்ரூவ் பண்ணணுங்கிறது டிபிஎஸ்பியில் இருக்குது. டைரக்டிவ் பிரின்சிபல்ஸ் ஆஃப் ஸ்டேட் பாலிசிலேயே பகுத்தறிவு சிந்தனையை ஊக்குவிக்க வேண்டும்ங்கிறது இருக்குது.
இதெல்லாம் திமுக இருக்கக்கூடிய முதல்வர் அவர்களுக்கும் அமைச்சர் அவர்களுக்கும் தெரியவில்லையா?
யாருக்கும் தெரியாது. தெரியாதுன்றதை தாண்டி நான் தப்பா சொல்லிட்டேன், தெரிஞ்சவங்க பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு தேவை கிடையாது. எதை பண்ணா நமக்கு இந்த ஆட்சியை இந்த நாலரை வருஷம் ஓட்டியாச்சு, இன்னொரு ஆறு மாசம் இன்னும் ஆறு மாசம் எப்படி ஓட்டலாம், யாருக்கு எங்கேயும் வந்து பெரிய சிக்கல்கள்லாம் வராத மாதிரி எப்படி அரசு வந்து ஒடுக்கலாம்.
தன்னுடைய குடும்பத்தை பாதுகாத்தா போதும் அப்படின்ற ஒரு நிலையில தான் வந்து கவர்மெண்ட் இருக்கிறாங்களா சார்?
அதாவதுமா, இந்த சம்பவம் அவங்க குடும்பத்துல இருக்கிற யாராவது நடந்துச்சு அவங்க என்ன பண்ணியிருப்பாங்க? குதிச்சு போயிருக்க மாட்டாங்க, கொந்தளிச்சு போயிருக்க மாட்டாங்க.
என்னடா இது, ஒரு பிள்ளைய வந்து ஒரு பதினோரு மணிக்கு நைட்டு ஒரு ஏர்போர்ட் பக்கத்துல உட்காந்து பேசிக்கிட்டு இருந்த பிள்ளைய இப்படி பண்றாங்களேன்னு எத்தனை பேருக்கு வந்து கோவம் வருது. இப்ப எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி கே பழனிசாமி, ஐயா அன்புமணி ராமதாஸ், சீமான் இப்படின்னு டிடிவி தினகரன் இப்படின்னு எல்லாரும் தொடர்ச்சியா வந்து பதிவுகள் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த பதிவுகள் இத்தோடு நிற்கக்கூடாது. தமிழ்நாட்டை தலைகுனிய வைத்திருக்கக்கூடிய இந்த திராவிட மாடல் அரசினுடைய இந்த தொடர்ச்சியான பாதுகாப்பற்ற சட்டம் ஒழுங்கில் சந்தி சிரிக்கக்கூடிய இந்த விவகாரத்தை அம்பலப்படுத்தணும்.
கண்டிப்பா சார், இந்த மாதிரியான தொடர்ச்சியான இந்த மாதிரியான கொடுமையான கொடூரமான சம்பவங்கள் நடக்கும்போது ஒரு சம்பவம் நடந்து முடிந்து இன்னொரு சம்பவம் வர்றப்போ அந்த சம்பவத்தை எதிர்கட்சிகளும் சரி ஆளுகின்ற கட்சியும் சரி மறந்துடுறாங்களே. அவங்க மறக்காம இருந்தா இந்த நிலை ஏற்படுமா? அதை வந்து சொல்லிக்கிட்டே இருந்தா, அரசாங்கிடம் வந்து சொல்லிக்கிட்டே இருந்தா இந்த நிலை ஏற்பட்டிருக்காது இல்லையா?
என்னன்னாமா, ஒரு வகையில இந்த அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்துல அதிமுகவினுடைய எதிர்கட்சியான செயல்பாடு வரவேற்கக்கூடிய ஒன்றுதான் என்னை கேட்டீங்கன்னா. அந்த விவகாரத்துல நான் அவங்களை ஆதரிப்பேன். ஏன்னா இந்த யார் அந்த சார் அப்படிங்கிற கொண்டு விஷயத்தை கொண்டு போய் சேர்த்ததா இருக்கட்டும், தொடர்ச்சியா மக்கள் மன்றத்தில் அம்பலப்படுத்துறதுக்கான வேலையை பார்த்ததா இருக்கட்டும், அதன் அழுத்தத்தின் விளைவாகத்தான் சட்டமன்ற வளாகத்துக்குள்ளே சட்டமன்றத்திலேயே மரியாதைக்குரிய முதலமைச்சர்கள் என்ன சொன்னாங்க, திமுக அனுதாபி என்று சொல்லப்படுகிறதுன்னு சொன்னாங்க. யார? அந்த ஞானசேகரங்கிற பாலியல் வன்கொடுமை செய்த அந்த குற்றவாளியை. அப்போ அந்த அளவுக்கு வெளிப்படைத்தன்மையோடு பேச வேண்டிய கட்டாயத்துக்கு வந்து தள்ளப்பட்டார். இந்த விவகாரத்தை தள்ளப்படணும். நீங்க இன்னொரு கேள்வி கேட்டீங்க, அடுத்த விஷயத்துக்கு வந்து வரும்போது மறந்துடுறாங்களா? நான் என்ன சொல்றேன்னா, அதே அரசாங்கத்தின் கடமையா நான் சொல்ல வரேன். அரசாங்கத்தின் கடமை என்ன? பெண்கள் பாதுகாப்பு, பெண் குழந்தைகளுக்கான பாதுகாப்பு, சட்டம் ஒழுங்கு விவகாரம், இதை மூணுத்தையும் கையில வச்சுக்கிறதுக்கு ஒரு சரியான நபர் இருக்கணும். அதற்கும் ஒரு சரியான குழுவை போடணும். அந்த குழு அங்க போய் இந்த வேலையை பார்க்கணும். கற்பித்தல் வேலை தொடர்ச்சியா பண்ணிக்கிட்டு இருக்கணும். நீங்க என்ன பண்றீங்க? ஒரு பக்கம் கஞ்சா போதையை வளர்க்குறீங்க. வளர்த்தீங்கன்னா சட்டம் ஒழுங்கு குறையும். ரெசிப்ரோக்கலா நீங்க வேலை பார்க்கணும். என்ன வேலை பார்க்கணும்? கஞ்சா, அபின்னு, மது, டாஸ்மாக் கடைகளை குறைச்சி சட்டம் ஒழுங்கை சீர்திருத்தி நிப்பாட்டணும், வளர்க்கணும். இங்க எதிராக நடந்துகிட்டு இருக்கு. நீங்க இதெல்லாம் வளர்த்தீங்கன்னா சட்டம் ஒழுங்கு இருக்காது சார், அழிஞ்சுதான் சார் போகும். இன்னைக்கு கோவை மாநகர்ல ஒரு பிள்ளை, நாளைக்கு திருச்சியில் நடக்கும், நாளைக்கு கரூர்ல நடக்கும். என்ன பண்ணுவீங்க நீங்க? இந்த மாதிரி தடுத்துக்கிட்டே ஒருத்தர் கத்திக்கிட்டே இருக்கணுமா நம்ம? அப்ப அவன் துணி ஒருத்தனா அவன் யாரு, அவன் பின்னணி என்ன, அந்த மூணு திருட்டு பசங்களுக்கும் பின்னணி என்ன, அவன் எந்த அதிகார படத்துல இருக்கிறானா, அல்லது ஏதாவது கட்சி அவன் பின்னாடி, எந்த கட்சியா இருக்கட்டும், திமுக அண்ணா திமுக எந்த கட்சியா இருக்கட்டும், நடவடிக்கை எடுக்கணும். தனிப்படை அமைச்சர் இருக்கிறதா சொல்றாங்க. தீவிரமான நடவடிக்கை எடுத்து அவங்கள மக்கள் மன்றத்தில் அம்பலப்படுத்தி, ஏன்னா ஒரு ஒரு முறையும் இது போன்ற சிக்கல்கள் வரும்போது நடவடிக்கை எடுக்கிறோம், அரசு பார்த்துக்கிறதா இருக்கு அப்படிலாம் சொல்றாங்க. நடக்காமல் இருப்பதற்கு எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் ஒன்று இருக்கும்ல, அது எதுவுமே இல்லாம இருக்கு. பேருக்கு என்ன பண்ணாங்க, நடுவில் ஒரு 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 ரெண்டு வாரம் இருக்கும், போதை ஒழிப்பு சபதம் எடுப்போம், உறுதிமொழி எடுப்போம்னு எடுத்தாங்க. இப்ப எங்க எடுத்தீங்க?
கண்டிப்பா இதற்கு மூல காரணமே போதைப் பொருள் அப்படின்றது ஒவ்வொரு, அதாவது ஒரு சின்ன பிளேட்டை போய் கேட்டாலே சொல்லும். அந்த நிலை தான் இப்ப தமிழ்நாட்டுல இருக்கு. இதை ஏன் வந்து தமிழ்நாடு அரசு வந்து ஒப்புக்கொள்ள மாட்டேங்குது அப்படின்றதுதான் ஆதங்கமா இருக்கு.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான தீபாவளி நாளன்று நமக்கு நிறைய திரைப்படங்கள்லாம் வெளியில வரும். அதான் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? திரைப்படங்கள் ஞாபகம் இருக்கா? எனக்கு பெருசாக ஞாபகம் இல்லை. ஆனால் திரைப்படங்களை தாண்டி ஒரு விஷயத்த மக்கள் மன்றத்தில் போய் சேர்ப்பாங்க, அது வந்து சேரும், அது நல்லா ஞாபகம் இருக்கும். ஏன்னா நம்ம நம்ம ஜேர்னலிஸ்ட் ஃபீல்டு தான் நம்ம ஞாபகம் இருக்குது. ஒரு நானூறு சம்திங் கோடி வந்து டாஸ்மாக் கட்டோட வருமானம் இருந்ததா தகவல். ஒரு நானூறு சம்திங். இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல எழுநூத்தி ஐம்பது கோடி. எது? இந்த தீபாவளி ரிலேட்டடாக ரெண்டு மூணு நாளில் மட்டுமே தமிழ்நாடு முழுக்க ஒட்டுமொத்தமாக ஒரு சமூகத்தையே குடிகார சமூகமாக மாற்றி, ஒரு போதை சமூகமாக மாற்றி, அவன் மூளையை மழுங்கடிக்க வச்சு அதுலேருந்து வரக்கூடிய வருமானத்தை எடுத்து நீ செலவு பண்ணுறன்னா அந்த காசு இருக்குல்ல, அதை பற்றி பேரறிஞர் அண்ணா சொல்லியிருக்கிறார். நான் சொல்லலை, பேரறிஞர் அண்ணா சொல்லியிருக்கிறாரு. ஒருத்தர் கேட்குறாரு, கஜானா காலியாக இருக்குதுன்னும் போது ஏங்க டாஸ்மாக் கடை திறக்கலாமேன்னு சொல்லிட்டு, மதுக்கடையை திறக்கலாமே, சாராய கடையை திறக்கலாமேன்னு. சாராயத்திலிருந்து வரக்கூடிய வருமானம் குஷ்டரோகியின் கையிலிருந்து வாங்கக்கூடிய உணவுக்கு ஒப்பானது, அது எனக்கு தேவையில்ல, நான் துண்டை மடிச்சுட்டு கீழே போயிட்டு நான் பிச்சை பண்ண தவிர ஒரு நாளும் கடையை திறக்க மாட்டேன் அப்படின்னாரு. அந்த அண்ணாவின் பிள்ளை தானே நீங்க, அந்த பெரியாரின் பேரன் தானே நீங்க, அந்த திராவிடத்தின் வாரிசு தானே நீங்க. கடையை மூடுங்க, ஏன் மூட மாட்டேங்கிறீங்க? அப்போ உங்களுக்கு பணம் கொழிக்குது, அதுல வரக்கூடிய பணத்துக்கு நேரம் வேற எதுலயும் உங்களுக்கு பணம் வரல. பணம் கொழிப்பதன் காரணமா நீங்க மூட மறுக்கிறீங்க. ஏன் தமிழ்நாடு ஃபுல்லா இருக்கிற எல்லாரும் வந்து உங்க வீட்டுல வந்து திறக்காத, மூடிடுங்க, மூடிடாதீங்க, உடம்பு வந்து பதட்டமானு சொல்றாங்களா? எல்லா பெண்களின் தாலி எடுத்துட்டு உங்களுக்கு என்னங்க பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறீங்க நீங்க? எல்லா பெண்களின் தாலி எடுத்துட்டு நீங்க என்ன புதுமை திட்டம் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறீங்க? அந்த புதுமை திட்டம் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறீங்க, அப்புறம் உதவித்தொகை உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் கொடுக்குறீங்களே. வீட்டுல ஒரு குடிகார கணவன் வந்து பிடிச்சிட்டு போயிடுறான் சார், பிடிங்கிட்டு போயிடுறான். அதுக்கு என்ன பதில் சொல்லுவீங்க? அதுக்கு என்ன பதில் சொல்லுவீங்க? இதை இதை முட்டு கொடுக்குறதுன்னு யாராவது வந்தாங்கன்னா தயவு செஞ்சு அவங்கள வந்து ரொம்ப மோசமான கோபம் வருது நமக்கு. நடக்கிறதே கிடையாது சொசைட்டில. இது எல்லா அரசு பள்ளியிலுமே பிரச்சனை இருக்குது. நான் அரசு பள்ளியில் படிச்சுட்டு தான் வந்தேன். என் சக நண்பர்களுக்கு இருக்கிற கூட பிரச்சனை இருந்திருக்குது, எல்லாருக்கும் பிரச்சனை இருக்குது. ஒரு கல்வி விழாவில் ஒரு பாப்பா பேசிருச்சு, காது கேளாத கருவியை நான் வாங்கி கொடுத்தேன்னு. அந்த அம்மாவுக்கு பன்னெண்டாயிரம் ரூபாய் இருபதாயிரம் ரூபாய் மதிப்புல ஒரு காது கேளாத கருவி வாங்கி கொடுக்கறதுக்கு புது திட்டம் தான் உதவுது அப்படின்னா இது வந்து வேற மாதிரி சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம். துப்புரவு பணியாளர்னு ஒரு பாப்பா பேசும்போது நம்ம முதலமைச்சர் சொல்றாருமா, தூய்மை பணியாளர்னு நம்ம பேரை மாத்திருக்கோம்மான்னாரு. பேரு வச்சியா சோறு வச்சியான்னு கேட்கறான். தூய்மை பணியாளர் என்ன கேட்கறான்? பேரு வச்சியா சோறு வச்சியா? இரவோடு இரவோ அழைச்சிட்டு கூட்டிட்டு போறேன், நீங்க என்ன திராவிட மாடல் ஆச்சு? என்ன திராவிட மாடல் ஆச்சு? தூய்மை பணியாளருக்கான கோரிக்கையை நிறைவேற்றல, போக்குவரத்து கோரிக்கையை நிறைவேற்றல, டாஸ்மாக் ஊழியர்கள் கோரிக்கை நிறைவேற்றல, சத்துணவு ஊழியர் கோரிக்கை நிறைவேற்றல, ஆசிரியர்கள் கோரிக்கை நிறைவேற்றல, தொடர்ச்சியா நம்ம அடுக்கிக்கிட்டே போகலாம். விவசாயிகள் கோரிக்கை நிறைவேற்றல, சிப்காட் வந்து இன்னைக்கு போராடிக்கிட்டு இருக்கான் நிறைவேற்றல.
ஆணவ கொலை எதிராக ஒரு சட்டத்தை போடியான்னு சொன்னாங்க எதிர்கட்சிகள், கூட்டணி கட்சிகள்லாம் கேட்டாங்க, நிறைவேற்றல. எதைத்தான் நீங்க நிறைவேற்றுவீங்க? இந்த அஞ்சு திட்டமா உதவி, உரிமை தொகை, புதுமை பெண்ணு, தமிழ் புதல்வனு, நான் முதல்வனு, அப்புறம் வந்து காலை சிற்றுண்டி, இந்த அஞ்சு வச்சு ஓடிக்கிட்டு இருக்காங்க. இதை விட உங்களுக்கு பெரிய பலமா இருப்பது ஊடக பலம். இந்த அஞ்சை வந்து ஐம்பது திட்டம் மாதிரி மாத்தி தொடர்ச்சியா செங்கோட்டையன் என்ன ஆவார், ஓபிஎஸ் என்ன ஆவார், இபிஎஸ் என்ன ஆவார், விஜய் சீமான் என்ன ஆவார்கள்னு இந்த சொசைட்டில இருக்கக்கூடிய மக்களுக்கும் அந்த விவகாரத்துக்கும் தொடர்பே இருக்காது.
கண்டிப்பா இப்ப இந்த செங்கோட்டையன் பிரச்சனை வந்தப்ப கூட இவ கே என் நேருவோடைய ஊழல் வழக்கையே மூடிட்டாங்களே சார்.
நினைச்சு பாருங்க, துட்டு கொடுத்து வேலை வாங்கியிருக்கானுங்க. துட்டு கொடுத்து முப்பது லட்ச ரூபா காசை கொடுத்து வேலை வாங்கியிருக்க. என்ன இப்போ நான் உதாரணத்துக்கு எடுத்துக்கோங்க, நான் அந்த எக்ஸாம் எழுதுறேன், எனக்கு வயசு தான் முதிர்ச்சி ஆக போகுது, அவ்வளோ முப்பத்தஞ்சு வயசு நான் தாண்ட போறேன்னு வச்சுக்கோங்க, உதாரணத்துக்கு சொல்றேன். எனக்கு அடுத்த வருஷம் எக்ஸாம் எழுத முடியாது, கஷ்டப்பட்டு நான் படிக்கிறேன், என்னை ரிஜெக்ட் பண்ணி தான் நான் என்ன பண்ணுவேன்? நல்லா எழுதியிருப்பேன், நான் ஒரு உண்மையிலே ஒரு கிரெடிட், ஒரு எல்லாமே தகுதியில ஒரு கேண்டிடேட்டாக நான் இருப்பேன், என்னை தூக்கியிருப்பீங்க நீங்கள். அப்போ எனக்கு யார் பதில் செய்யும்? என் வாழ்க்கை உன்னுடைய காசை வாங்கி நீ வந்து கேஷ் ஃபார் ஜாப் ஸ்கேம் பண்றதுனால ஒருத்தனுடைய வாழ்க்கையே போயிருக்கே. ஒருத்தன் கல்யாணம் பண்ணியிருக்க மாட்டான், ஒருத்தன் அப்பா அம்மா கூட இருந்திருக்க மாட்டான், ஸோ தனியாக படிச்சிருப்பான், கஷ்டப்பட்டு நம்ம வேலைக்கு போகலாம்னு நினச்சிருப்பான். அவன் வேலைன்னு நீ மண்ணள்ளி போடுறல, அந்த பிரச்சனை பற்றி டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். செங்கோட்டையன் பிரச்சனை தான் என்னமோ உலகத்திலே இருக்கிற பெரிய பிரச்சனை மாதிரி. அவரு கூட இருக்கிற ஆளுங்களே அவர் சப்போர்ட் பண்ணல. யார் செங்கோட்டையன்? முந்தன் நாள் வந்து நான் நீக்கினா மகிழ்ச்சி அடைவேன்னார்ல, எல்லா செய்திகளும் போட்டீங்கல்ல. மறுநாள் வந்து நான் நைட்டெல்லாம் தூங்கல கண் கலங்குறனாலே உங்களுக்கு தெரியல என்ன மனநிலையில இருக்கிறாரு அவருன்னு. எங்க நேத்து ஒண்ணு பேசுறாரு, இன்னைக்கு ஒண்ணு பேசுறாருங்க அவரு. பிரஸ் பீப்புளுக்கு பதிலே சொல்லல, அவர் பாட்டு எழுந்து போயிட்டே இருக்கிறாரு. அவர் பேசுறத சமூகத்தின் பிரச்சனையா? கட்சியில இருந்தாரு, கூட வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாரு, நீ சரியா இல்ல, தலைமைக்கு திருத்த சரியா இல்ல, தூக்கிட்டாரு, அவ்வளவுதாங்க.
கண்டிப்பா தனது மேல இருக்கக்கூடிய தவறுகளை மறைப்பதற்கு அடுத்தவர் மேல பழி போடுறதுக்கு தயங்கவே தயங்க தயங்க மாட்டேங்குது அப்படின்றது இது ஒவ்வொரு இந்த மாதிரியான பிரச்சனைகள் மூலமும் தெரியுது. இப்போ சட்டத்திட்டங்களுக்கு வருவோமே. சட்டத்திட்டங்கள் நம்ம வந்து கடுமையாக்கணும், சட்டத்திட்டங்களை வந்து ஆவணப்படுகொலைக்கு எதிராக சட்டங்கள் இயற்றணும் அப்படின்னு நம்ம சொல்றோம். இருந்தாலும் அந்த சட்டத்திட்டங்கள்லயே ஓட்டை இருக்குதா அப்படின்றது இருக்கு. ஏன் அப்படின்னா இதற்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஏழு வயது சிறுமியை கற்பழித்து எரித்து கொலை செய்து அவரு தனது அம்மாவையும் கொலை செய்த அவரையே வந்து வெளியிட்டாங்க. இந்த மாதிரி தொடர்ந்து வெளியில வர்றப்போ அதாவது போதை பிரியர்களுக்கு வந்து சரி நம்மளும் ஒரு காலத்துல வெளியில வந்துடலாம் அப்படின்ற ஒரு அசால்ட் வந்து ஏற்படுதுன்றதை நம்மளால புரிஞ்சுக்கணும்.
இல்ல அந்த தஷ்வந்தோட கேஸ் வந்து கேஸ் வந்து ஒரு எக்ஸப்ஷனா நான் பாக்குறேன். அதுல இவங்க சரியான வாதங்களை முன்வைக்கல அப்படிங்கிறது தான் டிஜிபி ரவி போன்றோர்லாம் அவங்களுடைய காணொலிகள் வந்து பேசியிருந்தாங்கன்றதை நான் கேட்டேன். அது ஒரு எக்ஸப்ஷன் கேஸா மாறி இருக்குது. கண்டிப்பா ஒரு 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 துரதிருஷ்டவசமான ஒரு சம்பவம் தான். கண்டிப்பா அவர் வந்து இது பண்ணிருக்கணும். ஒரு பிறகு சாட்சி அவங்க அப்பா மாறி இருக்கிறார், நிறைய இஷ்யூஸ் இருக்குது. அது சட்டத்தின் ஓட்டை அல்ல.
சட்ட வல்லுநர்களுடைய ஓட்டை. நான் உங்க சொல்றது புரியும் நினைக்கிறேன். இப்போ என்ன நம்பி நீங்க ஒரு விஷயம் பண்றீங்கன்னா சட்டம் கரெக்டா இருக்கும். அருள் அதை ஒழுங்கா கொண்டு போயிட்டாருன்னா சக்சஸ் ஆயிரும், நீங்க வெயிட் பண்ணிருப்பீங்க. நான் ஒழுங்கா கொண்டு போகல, ஃபெயிலியர் ஆயிருக்கும். பட் சட்டத்தின் பிரச்சனை அது கிடையாது, அது என்னோட பிரச்சனையா இருக்கும். ஸோ ஃபிக்ஸ் பண்றதுதான் இங்க பிரச்சனை. என்னை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு அரசு உண்மையிலேயே பெண்கள் பாதுகாப்புல, பெண் குழந்தைகள் பாதுகாப்புல முனைப்பா இருக்கிறாங்க அப்படின்னா இது போன்ற சம்பவங்கள் நடக்கவே கூடாது.
கண்டிப்பா. இப்ப இந்த அண்ணா பல்கலைக்கழகத்திலயுமே அவர் மேல்முறையீடு பண்ணியிருக்காரு இல்லையா சார்? இந்த மாதிரியான முறையீடுகள் வரப்போ அவங்களுக்கு எதுக்கு, அதாவது குற்றம் செஞ்சிருக்காங்க அப்படின்னு நிரூபணம் ஆயிருச்சு, அவங்களுக்கு எதுக்கு மேல்முறையீடு அப்படின்ற ஆப்ஷன் நம்ம கொடுக்கணும்?
அதாவதுமா அண்ணா நகர் சிறுமி வழக்கு சொல்றீங்கன்னு நினைக்கிறேன்.
ம்
அண்ணா நகர் சிறுமி வழக்குல மேல்முறையீடுக்கு போக வேண்டிய அவசியமே உங்களுக்கு கிடையாது. இப்ப நீங்க என்ன சொல்றீங்க, மாநில ஆஹ் காவல்துறை விசாரிக்குங்க, மாநில உரிமையை பேசுறவங்கன்னு சொல்றீங்க. அதெல்லாம் ரைட்டு. நீ தொடர்ச்சியா அதை பேசியிருந்தா பரவாயில்ல. உனக்கு லாவகமா சாவகமா இருக்கிற விவகாரத்துல சிபிஐ வேணும். எத்தனை முறை கேட்டிருக்காரு நம்முடைய இன்றைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின், ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? சட்ட கிருஷ்ணன் வந்து கேட்டாரு, சிபிஐ வேணும். ஆளுநர்கிட்ட போய் மனு கொடுத்தாரு, சிபிஐ வேணும். உங்களுக்கு வந்தா ரத்தம், எங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியா? என்ன இது? அண்ணா நகர் சிறுமி வழக்கா நாங்க மேல்முறையீடு போவோம். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குக்கு நீங்க ஏன் இத்தனை முறை நீங்க போறீங்க? எனக்கு புரியல. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல சிபிஐ கிட்ட ஒப்படைச்சார் ஜஸ்டிஸ் வேல்முருகன். ஏன் இத்தனை தடவை நீங்க போறீங்க? சிபிஐ வேணாம் வேணாம், என்ன பிரச்சனை உங்களுக்கு? ஏன் பதற்றம் அடைகிறீங்க? மடியில கனம் இல்லைன்னா வழியில பயம் இல்லை, இருந்துட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதானே. ஏன் இவ்வளவு பதற்றப்படுறீங்க நீங்க? சரியில்லையே ஆளு அப்படிங்கிற மாதிரி தோணுது. சிபிஐ வேணாம் சிபிஐ வேணான்னு போறீங்க. அதே மாதிரி தான் ஒரு எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணாங்க கிட்னி திருட்டு வழக்குல. கிட்னி திருட்டு பசங்களை காப்பாத்துறதா உங்க நோக்கம், இல்ல கிட்னி திருட்டு பசங்களை கைது பண்றது உங்க நோக்கமா? அப்ப திருடர்களை காப்பாற்றுவதை போல எஸ்ஐடி வேணான்னு போனீங்க. மண்டையிலே குட்ட வச்ச பிறகு இல்ல இல்ல அதிகாரிகளை தான் மாத்த சொன்னேன், எஸ்ஐடி வேணான்னு சொல்லலன்னு சொல்லி மாத்தி பேசுனீங்க. எத்தனை ரிவர்ஸ் யூட்டன் அடிச்சீங்க நீங்க? இந்த போன்ற வழக்குகள்ல நீங்க சரியான தீர்ப்பை கொடுப்பீங்க, உங்க மேல நம்பிக்கை இருந்ததுன்னா ஜஸ்டிஸும் போக மாட்டாங்க, மக்களும் போக மாட்டான். உங்க மேல நம்பிக்கை இல்லையே. கிட்னி திருட்டு வழக்குலயே நீங்க லோக்கல் எம்எல்ஏவை காப்பாத்துறதுக்காக வேலையை பாக்குறீங்களா, உங்க மேல விமர்சனம் வருது. அதையே நீங்க சரி பண்ண மாட்டேங்கிறீங்களே. மதுரை மாநகராட்சி இருநூறு கோடி ஊழல் பண்ணது யாரு? திமுகவோட மேயர் தானே. அவங்க கடைசியில எப்படியோ ஒரு நெருக்கடிக்கெல்லாம் சு வெங்கடேசன்லாம் அப்படி இப்படின்னு பேசி ஏதோ வேலையை பண்ணீங்க. தூய்மை வழக்குல அதையும் நீங்க செய்யல. ஐயா சென்னை சென்னையின் சிஎம் சேகர் பாபு ஐயா வந்து எல்லாத்தையும் திரி போட்டு மாத்தி விட்டாரு. எல்லாம் வெளியில ஒண்ணு உள்ள ஒண்ணு.
அதுதான் திமுகவின் திராவிட மாடல் ஆட்சியினுடைய ஒரு விஷயம். வெளில ஒரு மாதிரி பேசுவாங்க, உள்ள ஒரு மாதிரி இருக்கும். இரட்டை நாக்கு, இரட்டை நிலைப்பாடு அவங்களுக்கு தான் இருக்குது. அதனால அதை வந்து அவங்க மாத்திக்கணும். ஆறு மாசம் தானே இருக்கு, அதுல ஒழுங்கான சரியான நேர்த்தியான அறம் சார்ந்த ஆட்சியை கொடுங்கன்னு கேட்கணும்.
கண்டிப்பா அறம் சார்ந்த ஆட்சியை திமுக கொடுக்குதா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். தொடர்ந்து திமுக ஆட்சியில இருக்கக்கூடிய சட்ட ஒழுங்கு சீர்கேடு பத்தியும் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்பது நிலை குறித்தும் பல்வேறு விவரங்களை எங்களோட எடுத்துரைத்தமைக்கு நன்றி.
மிக்க நன்றிமா.